பொழுது அப்படின்னு நம்ம சொன்ன உடனே இதை உச்சரிக்கிறப்பயே நல்லா உச்சரிக்கணும். சிறு பொழுது பெரும்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம அப்படி பருவகாலங்களை பிரிக்கிற போது பெரும்பொழுது அப்படிங்கிறது ஆறு பருவம்பாங்க. சித்திரை வைகாசி இளவேனில், ஆனி ஆடி முதுவேனில், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம், மார்கழி தை முன்பணிக்காலம், மாசி பங்குனி பின்பணிக்காலம். இதான் பன்னெண்டு மாதம். இதை பெரும்பொழுதும்பாங்க. சிறு பொழுதுங்கிறது ஒரு நாளை பிரிப்பாங்க. அதாவது காலையில் தொடங்கி அந்த காலை, அதே மாதிரி நண்பகல், ஏற்பாடு, மாலை, இரவு, யாமம் அப்படின்னு பிரிப்பாங்க. இந்த மாதிரி பொழுதை ஒரு காலத்தில் நம்ம வந்து இயற்கையை வச்சு அறிஞ்சிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட எல்லார்ட்டையுமே மணி பார்க்கின்ற கருவி கடிகாரம் வந்து சேர்ந்துருச்சு. இந்த இதை வச்சுக்கிட்டு நம்ம பொழுதை பார்த்துக்கிறோம். அதுக்கேற்றபடி நம்முடைய வாழ்க்கையினுடைய முறையை அமைச்சுக்கிறோம். சிலர் சொல்கிறாங்க பொழுதே போலங்க அப்படின்னாங்க. சில பேர் இப்போ எனக்கு பேச நேரம் இல்லைங்க, அப்புறம் பேசுகிறேன் உங்களுக்கு, ஓடிக்கிட்டு இருக்கேன் நான் அப்படிங்கிறாங்க. நமக்கு அவங்கள பார்த்தா பொறாமையாக இருக்குது, இவங்கள பார்த்தாலையும் பொறாமையாக இருக்குது. இவங்க பொழுதே போல எங்கன்னா இவங்க சும்மாவே உட்காந்துருக்காங்க, நம்ம என்னமோ ஓடிக்கிட்டே இருக்குமே அப்படிலாம் தோணுது. அதுவும் இந்த பெருந்தொற்று காலத்தில் எல்லாரும் வீடுகளில் இருக்க வேண்டிய சூழல் வந்தபோது என்னதாங்க செய்யறது அப்படின்னு ஒரு ஒரு நிலை வந்தது. பொழுதே போக மாட்டேங்குது அப்படின்னு வந்தது. சரி, இதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இந்த பொழுதை சரியாக போக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த நான் ரெண்டாவது சொன்னேன்ல, எனக்கு நேரம் இல்லைங்க நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்க மாதிரி நம்ம ஆக முடியுமா அப்படின்னா ஆகி காட்டலாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சும்மா இருக்கவருக்கு ஃபோன் பண்ணி அரட்டை அடிக்கிறதுக்கு பேர் பொழுதுபோக்குறது இல்லை. இல்லைன்னா நம்ம வாட்டுக்கு சாதாரணமாக பே உட்காந்துட்டு இது பண்ணுறது பொழுதுபோக்குறது இல்லை. என்னன்னு சொல்கிறேன், ஒரு நாலு விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நமக்கு முதல்ல ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஆர்வம்? சினிமா பார்க்குற ஆர்வம் சிலருக்கு இருக்கும், புத்தகம் படிக்கிற ஆர்வம் சிலருக்கு இருக்கும், பயணப்படுற ஆர்வம் சிலருக்கு இருக்கும், சமையல் பண்ணுற ஆர்வம் சிலருக்கு இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு கலையில் நமக்கு ஆர்வம் இருக்கணும். அதுக்கு ஒரு பாட்டே இருக்குது. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எம்மம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர். யாருடைய பாட்டு? கம்பர் வந்து சரஸ்வதியை பார்த்து பாடுறது. ஆய கலைகள் அறுபத்தி நான்குங்கிறாங்க. பேச்சு கலையும் ஒரு கலை தான். அதனால் இந்த கலைகளில் நமக்கு முதல்ல ஒரு ஆர்வம் இருக்கணுமா. நமக்கு ஆர்வம்னு ஒன்று இருந்தால் நாம் எதையும் உள்வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருப்போம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாருந்தா, தமிழ் இலக்கியத்தில் இலக்கணத்தில் தாகமுடையவன் தண்ணீருக்கு அலைவது போல நம்ம ஆர்வத்தில் அலையணுமா. பருகுவனன்ன ஆர்வத்தினாகி அப்படின்னு நன்னூல் இலக்கணம் சொல்லுது. பருகுவனன்ன அப்படின்னா தாகமுடையவன் தண்ணீருக்கு அலைவதைப் போல நாம் ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டா நமக்கு பொழுது பத்தாது. ஒன்று சரியா போச்சா? உற்று நோக்கல்னு ஒன்று வச்சுக்கோங்க. உற்று நோக்கல் அது என்ன அப்படின்னா அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு இல்லை. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை ஒரு காஞ்ச பட்டை மரம் ஒரு கம்மாக்கரையில் நிற்க நிற்கிது. இந்த மரத்தை பார்க்குறவங்க எத்தனையோ பேர். இப்போ உதாரணமாக ஒரு ஓவியன் பார்த்தான்னா என்ன செய்வான்னா அதை படமாக மாற்றுவான். பின்னணியில் சூரியன், தண்ணீர், கம்மாக்கரை, அதில் பட்டை மரம் பார்த்து படமாக்கிட்டு போயிடுவான். அவங்கண்ணுக்கு அது ஓவியம். அதே ஒரு கவிஞன் பார்த்தான்னு என்ன செய்வான்? பட்டை மரமே நெட்டை மரமே ஒற்றை மரமே உன்னை போல நான் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். இதையே ஒரு விறகு கடைக்காரர் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. பார்த்தா என்ன நினைப்பார்? ஒரு மேலேருந்து கீழே வரைக்கும் உத்து பார்த்துட்டு எப்படியும் ஒரு ஐம்பது டன்னு விறகு தேரும் அப்படின்னு நினைப்பார். மரம் ஒன்று தான், அவர் பார்வையில் அது வந்து பொருள், இவர் பார்வையில் அது வந்து கவிதை, இன்னொருத்தர் பார்வையில் அது வந்து ஓவியம். இப்போ இது யோ இப்படி உற்றுநோக்கல்னு ஒன்று போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க, ஒரு சின்ன பட்டாம்பூச்சி பறந்து வந்து நம்ம வீட்டில் ஒரு நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு செடியில் உட்காருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது தேனெடுக்கிற காட்சியை பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு மனசு நெகிழ்ந்து போகும். ஆயிரம் புத்தகம் படித்தாலும் ஆயிரம் மகிழ்ச்சி வந்தாலும் அதெல்லாம் காட்டிலும் அழகாக இருப்பது எது? இந்த பட்டாம்பூச்சியை நம்ம பார்க்குறது. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு ப ஒரு பட்டாம்பூச்சி தேனெடுக்கிற காட்சியை நீங்கள் எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? இல்லை. எறும்பு தன் உணவை கொண்டு செல்லும்போது வரிசையாக கொண்டு செல்வதையும் அது அதை அதனுடைய உடம்பினுடைய எடையை போல ஆறு பங்கு எடையும் அது தூக்கி கொண்டு செல்வதையும் பார்த்துருக்கிறீங்களா? பார்த்ததில்லை நம்ம. இது இது நீங்கள் சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டில் சொல்கிறாங்க. அதாவது சிறுகுடில் அப்படின்னு ஒரு ஊரில் சேர்ந்த ஒருத்தன் பண்ணன் அப்படிங்கிறவன் எல்லாருக்கும் உணவு தர்றானா பஞ்ச காலத்தில். அவங்க சோத்து மூட்டையை தலையில் வச்சுட்டு போகிறாங்களாம். மழைக்காலத்தில் எறும்புகள் தங்கள் உணவுகளை தலையிலே வைத்து கொண்டு செல்வதைப் போல பண்ணனுடைய குடிசையில் பண்ணனுடைய அரண்மனையிலிருந்து உணவை பெற்றுக்கொண்டு எல்லோரும் செல்லுகிறார்கள். அப்போ எறும்பை பார்த்திங்கன்னா வரிசையாக செல்லுதலும் மழைக்காலத்தில் தங்களுக்கு வேண்டியவற்றை அதற்கு முன்பாகவே தேடி வைத்தலும் நாம் கண்டுகொள்ளுகிறோம். அப்போ உற்றுநோக்கல் மூலமாக இயற்கையை பார்த்து ரசிக்கவும் நம் வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள்களை பார்க்கவும் நம்மால் முடியும். கற்றுக்கொள்ளுதல்னு ஒன்றுங்க. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு?
படிக்கிறதுங்க இருக்குதுங்க. நான் நேராக வந்து எவ்வளோ காலம்னு கேட்டால், இப்போ நம்ம எது வரைக்கும் படிக்கலாம்னு கேட்டால், வேலை கிடைக்கிற வரைக்கும் படிப்போம், கல்யாணம் ஆகிற வரைக்கும் படிப்போம், குழந்தை வர்ற வரைக்கும் படிப்போம், ப்ரமோஷன் கிடைக்குதுன்னா படிப்போம். அதுக்கு பிறகு படிப்பு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம். அதானே உண்மை. ஆனால் திருவள்ளுவர் சொல்கிறாரு, எவ்வளோ தூரம் படிக்கணும்னு கேட்டால், நீ எத்தனை நாளைக்கு உயிரோடு இருக்கிறியாப்பா அத்தனை நாளைக்கு படினார். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இதில் பத்துக்கு மேற்பட்ட துணை எழுத்து இருக்குது. இப்போ இத்தனை துணை எழுத்து இருக்குல்ல, துணை எழுத்தே இல்லாத திருக்குறள் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளில் துணை எழுத்து இல்லை. ஏன் துணை எழுத்து இல்லை? எல்லா துணை எழுத்தையும் அங்கேயே போட்டார், தீந்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. படித்தவனுக்கு யார் துணையும் தேவையில்லையா, கல்வியினுடைய துணை இருந்தால் போதுமா, அதுதான் துணையா. சரி, அங்கே வாங்க அந்த திருக்குறளுக்கு. யாதானும் நாடாம், எதையுமே எதிர்பார்க்காமல் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் எந்த ஊர் என்று பார்க்காமல் நீங்கள் படித்து கொண்டே இருங்கள்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ புரிஞ்சுதா? அப்போ இப்போ என் ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளைக்குள்ளே நான் வந்து ஒரு மூணு புது புத்தகம் படிச்சிருக்கேன். நூறு நூறு பக்கம் எல்லாமே. கி ராஜநாராயணன் ஐயாவுடைய மிச்ச கதைகள் நூறு பக்கம். அவர் சமீபத்தில் நம்ம விட்டு மறைஞ்சிட்டார். அதுக்கு முன்னாடி எழுதின அந்த கதை, சொன்ன கதைகளை புதுவை இளைவேணியில் தொகுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான கதைகள், நூறு பக்கம். அப்படியே இப்போ வேகமாக படித்தேன். இப்போ பாருங்கள், என் பொழுது ஒரு நூறு பக்கத்தில். இப்போ நீங்கள் அதில் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா டக்குன்னு சொல்லிவிடுவேன். அப்போ கற்று உணர்தல் என்பது ஒரு பொழுதுபோக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த கொரோனாவில் நான் என்ன கற்றுக்கிட்டேன் தெரியுமா? நான் எனக்கு இதுவரைக்கும் கார் ஓட்ட தெரியாது. ஆனால் நான் இந்த கொரோனாவில் காலை நேரத்தில் கார் ஓட்ட பழகி அதற்கான உரிமமும் லைசன்ஸும் வாங்கிட்டேன்னு பாருங்களேன். என்னுடைய இந்த வயதில் படிச்சுக்கிட்டேன் நான். இது தவிர எத்தனையோ மொழிகள் படிக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறோம், இந்த வயசுக்கு மேலே எதுக்குங்க படிப்பு அப்படிங்கிறோம். ஆனால் ராஜாராம் மோகன் ராய் அவர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பன்னெண்டு பதிமூணு மொழி தெரியுமா. அவருடைய தாய்மொழியான வங்க மொழி தெரியுமா, அதே மாதிரி அரபு மொழி தெரியுமா, சான்ஸ்கிரிட் தெரியுமா. இது தவிர கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு என்று சொல்லக்கூடிய நம்முடைய செம்மொழிகள் ஆறில் மூன்று மொழிகள் அறிஞ்சவராக இருந்திருக்கிறாரு ராஜாராம் மோகன் ராய். பதிமூணு மொழிகள். ஏன் ராகுல சாங்கித்யா என்கிற ஒரு எழுத்தாளருக்கு முப்பத்தி மூணு மொழிகள் தெரியுமா, தமிழ் உள்பட. அப்போ இப்போ சொல்லுங்கள், ஒரு மொழியை படிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஐயையோ அதுக்குள்ளே இப்போ பள்ளிக்கூடம் திறந்துட்டாங்களே, நான் பாதி தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பொழுது பத்தாமல் போயிரும்னு ஒரு எண்ணம் வருதா? அப்போ கற்றுணர்தல் அப்படின்னு ஒன்று கட்டாயம் உண்டு.
இப்போ முடிவாக ஒன்று சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றுணர்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது. பெற்றுக்கொள்ளுதல் அப்படி கூட வச்சுக்கோங்க. கற்றுக்கொள்ளுதல் ஒன்று, பெற்றுக்கொள்ளுதல் ஒன்று. பெற்றுக்கொள்ளுதல் என்ன? யார் என்ன கொடுத்தாலும் வாங்கி வீட்டில் அடைஞ்சி வச்சுருவேங்க அப்படிங்கிறது இல்லை. பெற்றுக்கொள்ளுதல் என்பது அனுபவம். நீங்கள் கண்ணதாசனுடைய கவிதையிலோட கேட்பீங்கள்ல, பிறப்பு என்பது யாதென கேட்டேன், பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இப்படியே வரிசையாக போய் சொல்லிட்டே போகிறாரு. கடைசியில் இறப்பு என என்பது யாதென கேட்டேன், இறந்து பார் என்று இறைவன் சொன்னார். உடனே கண்ணதாசன் சொல்கிறாரு, நான் மெதுவாக கடவுளிடத்தில் சென்று கேட்டேன், எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள், அனுபவித்து பெற்றுக்கொள் என்று சொல்ற சொன்னால் நீங்கள் எதற்கு என்று கேட்டேன். அவர் சொன்னார், அந்த அனுபவமே நான் தான் என்றார் அப்படிங்கிறார். அப்போ பெற்றுக்கொள்ளுதல் என்பது அனுபவத்தால் பெற்றுக்கொள்ளுதல். இப்போ நாங்கள் பட்டிமன்றம் போடுறப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, படிப்பறிவா பட்டறிவா அப்படின்னு கேட்போம். பட்டறிவுனா என்ன? நம்ம அனுபவிக்கிறது, கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வருதா, பட்டு பட்டுன்னு வருதா? அது மாதிரி இப்போ பட்டறிவு, நம்ம ஒரு ஒரு செய்தியை தெரிந்து கொள்ளுதல். நீங்கள் எவ்வளவுதான் நீச்சலை பற்றி படித்தாலும் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டா நீந்தணுமா இல்லையா? நான் முப்பது புஸ்தகம் எழுதியிருக்கேன் நீச்சலை பற்றி, ஆனால் நீச்சல் தெரியாதுன்னு சொன்னால் நல்லா இருக்குமா? ஆ அப்போ அனுபவத்தால் பெற்றுக்கொள்ளுதல் என்பது ஒன்று. உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், நீர்வீழ்ச்சியில் நம்ம குளிக்கிற போது, நீர்வீழ்ச்சிங்கிற சொல்ல சொல்லக்கூடாது, ஏன்னா அருவி என்பது தான் தமிழ் ப பேர் அதுக்கு. நம்ம வந்து என்ன பண்ணிவிட்டோம், இங்கிலீஷில் வாட்டர் ஃபால்ஸுன்னு சொன்னான் வெள்ளைக்காரன். நமக்கு வாட்டர் ஃபால்ஸை தமிழில் மொழிபெயர்த்து விட்டோம், நீர் வீழ்ச்சி அப்படின்னோம். வீழ்ச்சிங்கிற சொல்ல நம்மகிட்ட கிடையாது. அப்போ ஐந்தருவி, பேரருவி, தேனருவி, புலியருவி, அருவி வருதலால் அதுக்கு பேர் அருவி. என்ன அழகான சொல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ நம்ம நான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ நம்ம இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்ததில் பொழுது ஆக்கப்பூர்வமாக உங்களுக்கு போச்சா இல்லையா சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ பொழுதை ஆக்கப்பூர்வமாக ஆக்கணும்னா நாம் திட்டமிடல் என்கின்ற ஒன்றை வைத்துக்கொண்டு ஆர்வத்தை வளர்த்து கொண்டு உற்று நோக்கி கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டே வந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், பொழுது ஆக்கப்பூர்வமானதாக மாறிவிடும் என்பது உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க, பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.